Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
மிதுன ராசி. ராசிக்கு தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சரிக்கும் பொழுது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். ஃபேமிலி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அப்பா கூட அம்மா கூட அண்ணன் தம்பி கூட அக்கா தங்க கூட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த நாள் அமோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாளாக இருக்கும். பண வரவு ஏற்படக்கூடிய நல்ல செய்திகள் வரும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். மொத்தத்தில் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேன்மைகள் ஏற்படுகின்ற சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற நாள். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று வியாபார மேன்மை ஏற்படும். வியாபாரத்தில் புதிய டெக்னிக்கை பயன்படுத்தி உங்களுடைய வியாபார செழிப்புக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக டெக்னிக்கலாக சம்பந்தப்பட்ட, அதாவது சயின்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம், அறிவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற சந்தோஷகரமான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடந்த சில வாரங்களாக உங்களுக்கு கடினமான உழைப்பு தேவைப்பட்டிருந்தது. அந்த கடின உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இன்றைக்கி மத்தியானம் 11 மணி 12 மணிக்கு மேலேயே உங்களை பற்றின பெருமைகள் பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு நீங்கள் ஒரு வியப்பான பொருளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களை பார்த்து பெருமைப்படுவாங்க. குடும்பத்தில் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் வட்டத்தில் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. தந்தை வழியில் ஆதாயம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகள் உங்களுக்கு அடங்கி இருப்பார்கள். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய யோகமான நாள்.